பொங்காது, இந்த உப்புக்கு பொங்காதுங்கடியே.
ஒரு டப்பா கொட்டினா உடனே பொங்கும். கரைக்குதா?
உப்பு கரெக்டாக போட்டாதான் பொங்கும். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்களை திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இட்லிக்கு மாவு தாங்க ஆட்டுறோம். இங்கே பாருங்கள், ஏழு படி அரிசி, ஏழு பக்கம் ஏழு கிலோ ஏழு கிலோ அரிசி போட்டு ஆட்டுற இட்லிக்கு மாவு. இங்கே பாருங்க உளுந்து பாருங்க, ஒன்றரை கிலோ உளுந்து. இங்கே பாருங்க உளுந்து, ஒன்றரை கிலோ உளுந்து எவ்வளோ உளுந்து இருக்கு பாருங்க. ஊற வச்சுட்டேன். இது வந்து ஏழு படி இட்லி அரிசி. இட்லி அரிசி வந்து பொறு பொறுன்னு வந்து இட்லிக்கு வந்து ஆட்டுறப்போ ரொம்ப நேவாக ஆட்டக்கூடாது, உளுந்து மட்டும் தான் நேவாக ஆட்டணும். இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொறு பொறுன்னு தான் வந்து நம்ம வந்து மாவு ஆட்டணும். நான் எத்தனை மாவு ஆட்டியிருப்பேன் மக்களே. ஆன் ஆகுதா?
நைட்டு பத்து மணிக்கு தான் வருவாங்க.
நைட்டு பத்து மணிக்கு தான் வருவியா?
ராஜா ஒன்பது மணிக்கு வருவான்.
ஆ கரண்ட் வேற போய்.
ராஜாவோட சாயங்காலம் பேசிட்டு இருக்காரு. அங்க ரோட்ல போய் பாக்குற காணோம்.
இவன் எங்க ராஜேஷ் போனேன் நான் சாப்பிடல.
கல்யாணத்துக்கு கொண்டு வந்து
ஆமா, கல்யாணத்துக்கு பண்ணலையா நம்ம?
அவனுக்கும் யோசனை, அது நல்லா செய்யும்.
ஆ
அவனுக்கும் யோசனை இல்லை, எனக்கும் யோசனை இல்லாமல் போச்சு. போ.
அது கரெக்டா ஏழு மணிக்கெல்லாம் கொண்டாந்து இறக்கி விட்டுரும்.
பாத்தியா உக்காச்சே பவுனு பிடிச்சிங்க.
ஏ அகராதி ஆளை பாரு, நடுசாமத்துல ஏதாவது பண்ணிக்கினி விட்டுறாதப்ல.
தண்ணி லூசா?
இன்னொரு ட்ரெஸ்ஸு இருந்துச்சு, அதை பிடிச்சி போட்டுக்கிறதுக்கு இல்லாமல் ஒன்றே நான்
தண்ணி ஊத்து. என்ன
சரி தேவையா நான் ஏந்திரிச்சுக்கிறேன்.
எங்க உளுந்து?
இந்த இதுல இருக்கு, இந்த இதுல.
இருமி வீடியோ எடுக்கிறாங்களே.
இதை கொண்டாந்து என் மேலே
ஏ நீ ஒரு உரல் போடுறியா?
ஆ மூணே மூணு கை போடு, அதுக்கு மேல போடாத, சின்ன கிரேட்டு.
ஏம்மா இன்னும் ரெண்டு உரல் வர போலம்மா.
ஆமா, நாலு வரல ஆட்டணும். இன்னும் ஒரு கை மட்டும் போடு, ரொம்ப போடாத. ரொம்ப போடாதங்கிற நிறைய அதே
ஐயோ சாயுதுரியே.
மசிஞ்சிருச்சு. அதான் மசிஞ்சா அப்படியே சாயும். ஆடுற அப்படியே சாஞ்சிரும். கொஞ்சம் தண்ணி குடு. இந்த நாக்காளி போடுறதுங்களா பக்கத்துலயே உட்காந்துருக்கேன்.
இங்க பாருங்க, ஐயா காட்டு. இன்னும் ஆட்டி வச்சோம்னா இன்னும் நிறையா இருக்கும்.
அந்த மாவை எடுத்து போடு. இதுல இதுல வடிச்சு போடு.
நீ உப்பு போடாம கரைச்சா கூட அவங்க வந்து போட்டுக்குவாங்க. நீ உப்பை நிறைய போட்டுறாத.
ஓ
உப்பு உப்பு தானே போட வர,
ஆ
உப்பு தானே போட வர. தண்ணி ஊத்துட்டா கொஞ்சம்.
இந்தாண்ட மேலே பிடிச்சி விடுங்க.
போடியா எடியா அப்பா.
ம்.
அப்படியே வந்து இந்த மாவை காட்டு, ஓடியா மாவை காட்டு. அப்படியே காட்டிட்டு அதுக்கப்புறம் ஏ அம்மா
மாவு அடியில் ஆமாம், உட்காந்து கரைச்சி
தண்ணி கொஞ்சம் ஊற்றுட்டா வேணாமா?
தண்ணி வேணாமா.
மாவு கரைச்சிட்டு லாஸ்ட்டாக மேலே ஒரு உப்பு தூவி.
இட்லி பாரு சூப்பரா இருக்கும் பாரு.
நீ வரேன் திணறிக்கிட்டு.
அப்படியே எடு. அங்கனேனா அங்கனே தான்
ஐயோ, நீ என்னையெல்லாம் எடுக்க வேண்டாம். இது கொஞ்சம் குறை குறைன்னு தண்ணி ஊற்றவா?
ஊத்துனா அங்க இதே மாவு தண்ணியா போயிடுச்சுன்னா
கொஞ்சம் கெ மேலே வேணாம். உனக்கு பதம் தெரியுதா இல்லையா? கரைக்கிறது
பதம் தெரியுதே.
அடியில் கெட்டியாக தானே இருக்குது.
அடியில இருந்தா பாரு மாவு. ஐயோ நோண்டவே முடியல.
எங்கடா போன என்னோட கையில்
வீட்டில் தான் இருந்தேன்.
சட்டி சோறு சாப்பிட்டியாப்பா?
எங்கடா வீட்டில் இருந்த?
என்ன சாப்பிட்றேன்?
இன்னும் சாப்பிடலையா?
அம்மா என்ன
ஏன் சண்டையாக இருந்தியா
ஏன் ஜெவனே வர என்னைய சண்டை அடிக்கணுமே ஏன்?
நோண்ட முடியலடி அம்மா.
அதனால தான் கேட்டேன் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
இங்க இது தண்ணியா இருக்குப்பா. இந்த மாவு இருக்குல்ல,
அப்புறம் உன் மகள் தங்க மகள் தூங்குறாங்க.
உப்பு போடு, அள்ளி போடு, உப்பு அள்ளி போடு.
பாப்பா தூங்குது.
உப்பா?
ஆ
நீ முதல்ல ரெண்டையும் கல, அதுக்கப்புறம் உப்பு போடு.
கலந்துட்டேம்மா, உப்பு அள்ளி போடுமா.
என்ன அரிசி மாவே நோண்டி கிடக்கிற, உப்பு பண்ணி போடுங்கிற. நல்லா ரெண்டு மாவும் கலக்கணும். இவ்வளோ போதுமா?
ஐயோ அம்மா,
வேணாண்டா.
போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
ஆ
அட இன்னும் கொஞ்சம் போடுப்பா. இந்த உப்பு கக்கி இதா இருக்காது.
கக்கிமா, ஆனால் நான் கொஞ்சம் போடணுமா?
கத்தி இந்த உப்பு
கக்கி அடிப்பா
ஏ வேண்டாம், பத்தலைன்னா காலைல தூள் போடலாம்.
நான் பத்தனா கூட புது பாக்கெட் போடட்டும்.
பத்தலைன்னா தூள் உப்பு போட்டுக்கலாம், இப்போ போதும்.
பொங்காதுன்னு பொங்காது, இந்த உப்புக்கு பொங்காதுங்கடியே.
ஆ ஒரு டப்பா கொட்டினா உடனே பொங்கும். கரைக்குதா?
உப்பு கரெக்டா போடாதான் பொங்கும்.
எங்க கேட்ட கேட்ட போட்டு உப்புல இட்லிலாம் சொன்னாங்க அந்த வாங்கி.
அரிசி ஊற கணபதியா பத்தலைனா கூட கொஞ்சம் புது பாக்கெட்டு போட்டுக்கலாம்.
அடியில் விடு, அப்படி விடு.
நாளைக்கு பஞ்சு பஞ்சா இட்லி வர்றத பாரு. ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ மா ஒன்றரை கிலோ உளுந்த வேற நான் வேற ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சுட்டேன். அதுல இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு மாவு தீர்ந்துருச்சுன்னா வச்சுக்க ராஜேஷ்.
இந்த உளுந்து இருந்திருந்தா கூட இந்த ஒரு மாதத்துக்கு நான் கால் கிலோ கால் கிலோவா நான் உளுந்து வாங்கி கொடுன்னா ஒருத்தன் கொடுக்கறதில்ல.
ஏன்னா நீ ஒரு நாலு படி ஊற போடு, நான் ஒரு நாலு படி ஊற போடுறேன்.
நான் வாங்கி போடாதே.
ஆ
ஆ அதை ஒன்றா போட்டு ஆட்டி கலந்துக்கலாம். ஆ
ஆ
உப்பு கம்மியாக போட்டிருக்கவா
ஏ போதுமா, பத்தலைன்னா தூள் உப்பு கூட போட்டுக்கலாம்.
பாரு. நாளைக்கு டேஸ்ட்டு உப்பு எப்படின்னா இட்லியில் உப்பு இருந்துச்சுன்னா தான் சாம்பார் சட்னி ஊற்றுனா அது கரெக்டாக இருக்கும்.
எங்க உள்ள பாருங்க.
அங்கே நின்று பாப்பா நீ.
நான் அறுபதாயிரம் ரூபா செல்லு கேமரா ஒர்த்தா இல்லாமல் போச்சு.
பொங்க கூட பொங்காது டைல்ஸில் வச்சோம்னா. ம்.
ம் அப்புறம் எவ்வளோ?
இது அறுபதனாயிரமா?
அறுபதாயிரமா எழுபதாயிரமா?
மூடி எங்க மூடி?
எழுபதாயிரம் நினைக்கிறேன்.
மூடி உள்ள ஒரு ஒரு சாலை.